திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அம்மா, இப்போ சுமார் மூஞ்சி குமார பொழக போறோம். அந்த சத்தத்தை கேட்குறியாம்மா நீ?
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
இப்பதான்டா குமுதா ஹாப்பி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திமுகவும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு 2026 தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க.
6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அண்ணமாக்கியம் அந்த வீச்சுறவள சத்தம் இல்லாம குடுமா.
தமிழ்நாடு ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் தமிழ்நாடுங்கிறாரு. என்ன காரணம்? மக்கள்கிட்ட போகணுங்கிறாரு. என்ன காரணம்?
திருட போற ஏரியாலாம் திருட விட விட்டுவிட்டு மத்த வீடுகளை பூட்ட சொல்றீங்களே, அது ஏன் ஆண்டவா?
அது காரணம் என்ன? காரணம்.
ஓஹோ, நம்ம கத்தியோட ஒரு வீட்டுக்குள்ள போவோம். அப்பதான் ஒரு பொண்ணு வருவா. கத்திய பார்த்தவன கற்பழிக்க போறோம்னு நினைச்சு கத்துவா, கதறுவா. உடனே பக்கத்துல இருக்க நம்மளோட அயோக்கியம் பூரா அன்னைக்குன்னு யோக்கினா மாதிரி நம்மள கையங்களமா பிடிச்சு விடிய விடிய வெளிக்கு போற வரைக்கும் அடிச்சே கொள்ளுவாங்க.
எடப்பாடி என்ன சொல்றாரு? மக்களை காப்போங்கிறாரு.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
இப்ப மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
அதாவதுங்க மக்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இப்ப மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
அதுதானே நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்,
பதில் கேட்டு அடிக்கிற
அடிக்காம என்ன பண்ணுவாங்க? தனி மாட்டுப்பட வாங்க வாங்க.
திருபுவனம் அருகே கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரை காவலர்கள் கொடூரமாக தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது.
அது உன் கண்ணுக்கு தெரியல.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் சிக்கியுள்ள ஞானசேகரன் திமுக சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பது தெரிய வந்திருக்கிறது.
அது உன் கண்ணுக்கு தெரியல.
stalin அரசு பதவியேற்ற பிறகு 24 காவல் மரணங்கள் 5 வருஷத்துலனா ஒரு வருஷத்துக்கு வந்து 5 காவல் மரணங்கள்.
அது உன் கண்ணுக்கு தெரியல.
மக்களுக்கு என்ன சார்? மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் சின்ன பிரச்சனை இருக்கும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஓரத்தில் இல்லை சார், இப்போ கூட ஆய்வு நடத்துறாரு stalin அவர்கள் தினந்தோறும். நேற்று கூட 4 மணி நேரம் 10 துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. மக்களை சென்றடையவில்லை திட்டங்கள் எல்லாம்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
மக்களுக்கு இப்போ என்ன டோட்டல் மாதம் தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா?
இப்போ லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா? லாக்அப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
இல்ல, இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
சாரி கேட்டார்ல அதுல அப்படின்னு நிறைவடைகிற நீங்க, உங்களை நான் கொன்னுறேன், கொன்னுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேக்குறேன்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
25வது மரணத்திலையா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிட்ட இல்லை?
இல்ல, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இதை சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
25 மரணம் நடந்து 25வதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா எரியவே எரியாதுமா. நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு, ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத.
இதெல்லாம் இங்க கூட்டி கேளுங்க, இங்க என்ன நடந்ததுன்னு பாருங்க. அடுத்த நிமிடம் சொல்லிட்டோம் சிபிஐன்னு சொல்லிட்டோமே.
இல்ல, கூட்டி கழிச்சு பாக்குற கணக்கு இல்ல சார்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இப்ப அதிமுகல இவ்வளவு தவறுகள் நடந்திருக்குன்னு தானே மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
மக்கள் நல்லாட்சியை தானே விரும்புறாங்க. நீங்க ஒப்பிட்டு பார்த்து நீங்க பட்டியல் கொடுக்கறதுக்கு இல்லையே.
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா. எங்க சொன்ன கேளுங்க.
அப்புறம் அம்மா யாரும் தெரியாது.
வந்தாலும் விட மாட்டேன். டேய்.
சரி, நீங்க இபிஎஸ் உடைய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி விமர்சனத்தை வச்சீங்க. அதுல என்ன உங்களுக்கு
இது ஒண்ணும் இல்லைங்க. நீங்க தமிழகத்தை மீட்போங்கிறாருல, இது யார் கண்ட்ரோல்ல இருக்கு மீட்பீங்க நீங்க?
திமுக விட வந்து மீட்போம்னு அவங்க சொல்றாங்க.
அது மாதிரி சொல்லலையே. தமிழக திமுக என்ன பண்ணுது?
தெரியாத மாதிரி கேப்பியே.
சரி, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்கல்ல, நீட்டை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் வந்தால் காலி பண்ணுவோம்னு சொன்ன பண்ண முடியல. இப்போ நீ பண்ணி இப்போ நீ தேர்தல் அறிக்கை கூட எடப்பாடிக்கு தைரியம் இருந்தால் இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமரிடம் சொல்லி நீட் தேர்வை விலக்குவோம் சொல்ல முடியுமா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வக்கு இல்ல, நீ அவங்கள கேள்வி கேட்கறியா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
இல்ல, இவ்வளோ டிமாண்ட் வைக்கணும்னு நீங்க ஒரு ப்ரெஷரை போடுறீங்கல்ல. முன்பு நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி 2011ல எல்லாம் ஒரு கூட்டணி வந்தது பாத்தீங்களா?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
கீழே பேச்சுவார்த்தை, மேல ரெய்டு நடக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது.
அந்த மூத்திர சந்துக்குள்ள 11 பேருமா 3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
சரி அடிச்சிட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி இதெல்லாம் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு செயல்படுத்துச்சா இங்க திமுக தமிழ்நாட்டுல?
எங்களுக்கு பிடிக்காத சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
நீட்டே அவங்க தானே சார் ஆரம்பிச்சாங்க. நீட்டே அவங்க தானே ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் தானே ஆரம்பிச்சாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அன்னை கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படித்த காலேஜில் சட்டம் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சு. உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
வலிக்குது.
உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா?
அழுதுருவேன் அழுதுருவேன்.
வசதியெல்லாம் இப்ப நல்லாவே இருக்கு. வசதியை பத்தி பேசாதீங்க.
இல்ல, அது எப்படி சார் வேலை மட்டும் பேர் வச்சா போதுமா? உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போகும்.
யாரு
அழுகுறான்?
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இதே ஆண்டிமுத்து ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாங்க, நீலகிரியில நிக்கிறாங்க. அதற்கு மேல் திமுகவில் என்ன பொறுப்பு? அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இது
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. ரவுடி ரவுடி ரவுடி, மூஞ்ச பாரு, மகரை பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்.
சரி, அமித்ஷாவை பத்தி பேசினப்ப சடான முட்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. அவர் ஹோம் மினிஸ்டர்.
நான் என்ன
இதையே திரும்ப யாராவது இங்க கேட்டா சும்மா இருந்துருவீங்களா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை இருக்கிறார். அவரிடம் கேட்பது நிறைய இருக்கிறான்னு கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம். வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
தமிழ்நாட்டில் தற்போது நடக்கக்கூடிய 3 ஆண்டு காமராஜர் ஆட்சி எப்படி இருக்கு?
இல்ல, இது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி.
திரு EVK Elangovan Kamarajar ஆட்சின்னு சொன்னாரு. நான் அதுல ஒரு
சரி, எங்க நல்லாட்சி நடக்கிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
ஏய்யா, பாவி மனுஷன்.
அறிவு கட்ட முண்டம்.
அறிவு கட்ட முண்டம்.
அட நிறுத்துப்பா. திட்டினா அந்த புள்ள தானா திட்டிட்டு போட்டோம். இடையில எடுத்து குடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கலாம்.
நீயா திட்டுமா?
அட பாவி.
பிரதான கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர்கிட்ட கேட்கிறேன், நடக்கிற 3 ஆண்டு ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லாமா இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
3 ஆண்டுகள் நல்லாட்சியா இருக்க வச்சுதானே 40க்கு 40 வெற்றி கொடுக்குறாங்க பாண்டிச்சேரி உட்பட.
சூப்பர். அப்ப 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து அவருக்கான ஒரு சர்டிபிகேட். நாடு முழுக்க அவர் வந்து நல்லா செயல்படுறாருன்னு நம்பி தானே மக்கள் கொடுத்திருக்கிறாங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இது வந்து மோடியோடைய ஆட்சி இல்லை, இது கூட்டணி ஆட்சி.
அதை நீங்க சொல்லலாமா?
நான் தான் சொல்றேன்.
காலம் பூரா கூட்டணி ஆட்சியிலே இருந்தவங்க.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
நம்ம கட்சியுடைய மாவட்ட தலைவர் தனசிங் ஜெயக்குமார் வந்து கொல்லப்படுறார். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இணக்கமா இருந்து தோழமை சுத்திக்கிட்டு இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்படுறார்.
எப்போ என்னுடைய சகோதரர் பாண்டே மூலியமா சொல்றோம், உண்மையான குற்றவாளிகளை அடையாளப்படுத்துங்கள்.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் உண்மையான குற்றவாளி இல்ல, கைது பண்ணப்பட்ட 27 பேரும் உண்மையான குற்றவாளி இல்ல.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இவரை பிடித்தால் சில உண்மைகள் வரும், அவரை பிடித்தால் ஒரு
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 2 பேரும் உள்ள இந்த கைது செய்யப்பட்ட பட்டியல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 2 பேரும் வந்துட்டாங்க.
இல்ல சொல்றேன். நான் சொல்றேன் கேளுங்க, பேச விடுங்க.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
இவன் ராமஜெயம் கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, இது வரைக்கும் புலன் விசாரணை நடக்குது. இப்ப இவங்க ஆட்சி தானே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முக்கியமான தலைவர் திருச்சி பகுதியில கொலை பண்ணிடுறாங்க. இன்னி வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே.
அதான் எஃபிஷியன்சியான்னு கேக்குறேன். அதான் நல்லாட்சி.
அப்படின்னா 10 வருஷமா ஏடிஎம்கே ஆட்சி என்ன எஃபிஷியன்சின்னு சொல்ல முடியுமா?
நீங்க எஃபிஷியன்சி சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
வேங்கை வயல்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல, ஜெயக்குமார் தனசிங்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல, நல்லாட்சின்னு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இது ரெண்டு வழக்கை கண்டுபிடிக்க முடியலன்றதுனால இது கெட்டாட்சின்னு சொல்ல முடியுமா?
ரெண்டு சாதாரண வழக்கா சொல்ல முடியல. என் கட்சியுடைய மாவட்ட தலைவர், அப்புறம் வந்து ஒரு பட்டியலின மக்களை வந்து இதுக்கு மேல இழிவு கொடுக்க முடியாது, நீங்க வந்து அதற்காக அதிகமா குரல் கொடுத்தவர்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
ஜெயக்குமார் தனசிங்கம் கொன்னவங்களும் வேங்க வயல்ல செஞ்சவங்களும் இன்னைக்கு நம்ம ஊர்ல நடமாட்டி தானே இருக்காங்க. எங்கேயோ யாரோ அது எனக்கு
சொல்லுங்க, யார் பேர் சொல்லுங்க. யாரோ சொல்லுங்க.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நான் உடனே இன்னைக்கு டிஜிபி பார்த்து சொல்றேன், அதாவது எங்க நண்பர் சகோதரர் பாண்டே சொல்றாரு நடமாடிட்டு இருக்காங்க, இந்த பேரு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
நடமாடலையா? நடமாடலையா? இங்க இல்லையா அவங்க? ஏதாவது இறைவனுடைய ஏற்பாடா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகள்ல போதைப் பொருள் நீங்க பார்த்திருப்பீங்க. பொத்தையூர்ல வந்து ஒரு கல்லூரியில பின்னாடி வந்து நிறைய போனாங்கன்று, திருச்சி NITல வந்து ஒரு அத்துமீறல், வால்பாறையில ஒரு அத்துமீறல், கிருஷ்ணகிரியில மாணவிகள்கிட்ட NCC அத்துமீறல், தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு நல்லாட்சியில.
இதாப்பா என்ன வீதிய கிளப்புலாம் என்னப்பா நியாயம்?
நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வருது?
தெரியாத மாதிரி கேப்பியே.
இது எங்க இருந்து வருதுன்னு நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வருது?
தமிழ்நாடு சார்? பக்கத்துல கேரளால மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்க வேண்டியது என்னுடைய வேலை.
ஒன்றிய உளவுத்துறை, ஒன்றிய ஐபி, அதுக்கப்புறம் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க எல்லை பாதுகாப்பு படை, இவங்களெல்லாம் மீறி ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு
நம்ம நம்ம ஊர்ல எல்லோண்டோ போலீஸ் இருக்கு, சிபிசிஐடி இருக்குது, இதே போதைப் பொருள் தடுக்கிறது, இதே கடலோர காவல் படை இருக்குது. நம்ம ஊர்ல எத்தனை போலீஸ் இருக்குல்ல சார்?
கரெக்ட்.
அவங்க என்ன செய்யறாங்க?
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து முருகன் மாநாட்டுல என்னவா இருக்கு? உங்க கூட்டணி கட்சியில திராவிடர் கழகம் வந்து அதை எதிர்த்திருக்கு, இதெல்லாம் என்னங்க வேலை பண்றீங்கன்னு. உங்க கூட்டணி கட்சியில விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கு, இதெல்லாம் நம்ம தேவையில்லாத வேலை அப்படின்னு. காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கு? உங்க கூட்டணி கட்சி
அவங்க கடவுள் மறுப்பு சார். திராவிட கழகம் திக என்பது கடவுள் மறுப்பு இயக்கம். நாங்க கடவுள் நம்புறப்பெல்லாம் கிடையாது. எங்க நாங்க எல்லா இறைவனையும் கும்பிடுவோம், அல்லாவையும் கும்பிடுவோம், ஜீசஸையும் கும்பிடுவோம், முருகரையும் கும்பிடுவோம்.
இல்ல அதனால தான் உங்க கூட்டணி கட்சியிலே எல்லாருக்கும் என்ன சொல்றேன் நான், விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்குதே.
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
கேரளால ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நடிகைகளுக்குள்ள வந்து இந்த மாதிரி அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்ட்டு. எங்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் உடனே ராகுல் காந்தி அவர்கள் வந்து குரல் கொடுத்துருவாரு. இதுக்கு எதுவும் குரல் கொடுத்த மாதிரி கவனிக்கலையே, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
எனக்கு வயநாட்டிலேயே கேட்டாங்க, வயநாட்டிலேயே சொன்னேன்.
இல்ல, நான் Thiru Selva Perunthagai கேட்கல, நான் கேட்கறது திரு ராகுல் காந்தி கேட்டேன்.
what is the Tamil Nadu
ஏன்னா அவர் எந்த நான் கவனிக்கல.
கண்டிப்பா சொல்லியிருப்பார்.
ஓகே, ஆமா,
நானும் கவனிக்கல, சொல்லியிருப்பார்.
வலிக்குது.
நான் கேட்கறது திரு ராகுல் காந்தி கேட்டேன். ஏன்னா அவர்
அழுதுருவேன், அழுதுருவேன்.
அதே கேரளால காங்கிரஸ் கட்சியில பெண்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள், பதவிக்கு வந்த பெண்கள் தவறா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்த சிமி ஜோசப்ங்கிற ஒரு பெண் கொடுக்குறாங்க. கேரளா காங்கிரஸ் உங்க கட்சி, அந்த பெண் நீக்கப்பட்டுட்டாங்க இப்ப. என்ன சார் இது எனக்கு புரியல.
ரெண்டா? அதானே எனக்கு ஒண்ணும் புரியல. பேசாம ஆமான்ற வேண்டியதான்.
ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
எனக்கு கேரளாவை பத்தி தெரியல. நான் தமிழ்நாட்டுக்கு வந்தா நீங்க கேரளாவுக்கு போறீங்களே.
உங்க
கேரளா சேனல் மலையாள மனோரமா கூட்டி போனீங்களா? அப்படி அது இங்க பேசுவோம் நம்ம.
ஏன்னா நம்ம மணிப்பூர் பத்தி பேசணும்ல.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய
நம்ம பவுடர் வியாபாரிகளின் பாதுகாவலன், ஆடுகளின் காதலன், அல்பத்தனம் பல புரியும் எங்கள் அமீர்பா
திரு அமீர் நம்மோடு இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக், இயக்குனர் அமீர் உள்ளிட்ட 12 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
எனக்கு என்ன டவுட்னா, நீங்க வந்து ரொம்ப காலமா அண்ணன் தம்பியாவே தான் இருந்தீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எங்க அந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு?
யார் தமிழர் அப்படின்றத அந்த ரத்த டெஸ்ட் நமக்கு வேணாம். அப்பவே இது என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன் அண்ணன்ட்ட.
நான் தமிழன் தமிழன் சொல்றேன், நீ என்ன இதுல நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு கேள்வி அடிச்சிருக்கிற?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இவ்வளவு காலம் திராவிடன், யார் யார் திராவிடன்?
திராவிடம் என்பதை தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் தமிழன், நான் தமிழன்னு சொல்றேன். என்னைய போல தமிழன்னு உணர்றவன் என் பக்கத்துல வந்து நிக்கிறான். இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இதுக்கெல்லாம் என்னால ஆன்சரே பண்ண முடியலடா, ரொம்ப டிபிகல்ட்டா இருக்கு.
உங்களை நீங்க தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிறதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
பாண்டே தமிழரான்ற கேள்வி வரும்.
எப்படி நம்ம வீரமாமுனிவரை ஏத்துக்கிறோமோ, எப்படி இங்க வீரமாமுனிவரை இந்த மண்ணில் ஏத்துக்கிறாங்களோ அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன்.
எனக்கு நான்
வேற ஒண்ணும் நான் ஒரு தமிழ் மாணவனா தான், நான் பிறப்பால் இல்லைங்கிற நான் சொன்னேன்.
இல்ல, கரெக்ட். நானும் அதை
பின்னாடியே பாண்டியன் தான் போட்டு வச்சிருக்கேன்.
தாய்மொழியா
சீமானவருடைய கட்சியோடைய ஐடியாலஜி என்னவா இருக்குது? தமிழர்கள் ஆளணும், மற்றவர்கள் வாழணும்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
இல்லைண்ணே, நமக்கு முன்னோடி யாருன்னு பார்க்கணுமா இல்லையா? நமக்கு முன்னோடியாக களத்தில் நின்றவர்கள் யாருன்னு பார்க்கணும்ல. நான் வந்து வைகோவுடைய பயணம் இருக்குது, ஐயா கலைஞர் குடும்பத்துடைய பயணம் இருக்குது. எல்லாவற்றையுமே இவர்களை பூரா தெலுங்கர்கள்னு நான் ஒதுக்கி வைக்கிறது வந்து அது ஒரு நன்றி கெட்டத்தனம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா, உன்னே மாதிரி அயோக்கியப்பள்ள விடுறதே தப்புடா ரோட்ல.
நீங்க சிறுபான்மையினர்னு அவரை சொல்லாதீங்க, அவன் என் தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து அவர் என்ன சொல்றாரு?
ஆனால் அது வார்த்தைக்கு கேட்க அழகாக இருக்கும்.
அமீர் தமிழன்றார்.
அமீர் தமிழன்றதுனால அமீருக்கான தமிழன் என்று சொல்வதால் எனக்கு வேண்டிய சலுகைகள் கிடைச்சிருமா அப்படின்ற கேள்வி எழுதுல.
அப்ப சலுகைக்காக நம்ம வந்து இனத்தையும் மொழியும் விட்டு கொடுத்துருவோமா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
அவர் கேட்கிற லாஜிக்கை பாருங்களேன்.
ஒரு உதாரணத்தை முடிச்சிடறேனே. நான்
இளையராஜா வந்து பெரும்பான்மை, யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மை.
ஆமாம், காமெடிலாம் கிடையாது.
காமெடியா இல்லையான்னு கேட்கிறார்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
அவர் இந்த கூட்டத்துக்குள்ள வந்துட்டார், அவர் அந்த சலுகையை பெற வந்துட்டார்.
அப்ப சிறுபான்மை எப்படி ஆயிடுவாரு?
அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர
அப்ப சலுகை பெறுவதற்கு எல்லாரும் மதம் மாறி சொல்லிடலாம்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சலுகை பெறுவதற்கு எல்லாருமே ஜாதி மாறி, சலுகை பெற எல்லாரும் இனம் மாறி, அப்படியா?
சலுகையை பெற மதம் இருங்க. ஒரு ஒரு தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
நீங்க இல்ல இது வந்து இறையியல் கொள்கையினால மாற்றம்.
தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல.
நீங்க சொல்ற தேவைக்கு மாறுறங்கிறது இந்த மதமாற்ற சிந்தனையுமே வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, நான் ஒரு
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இவன் மைனாரிட்டின்னு சொல்லிட்டா அப்புறம் இவர் வந்து கவுண்டர், இவர் தேவர், இவர் முக்குலத்தோர், இவர் இப்படி கொண்டு போயிடுறீங்க.
யாரை சொல்றீங்க?
நான் தமிழன், நாம் தமிழர்.
ஆமா, நாம் தமிழர் தான். யார் இல்லைன்னு சொன்னா? இப்ப இல்லைன்னு யார் மறுத்தது?
நீங்க தானங்க வந்தீங்க.
நான் மறுக்கவே இல்லையே.
நீங்களே ஒப்புக்கொண்டது போல திரு சீமானுக்கு உங்களுக்கு கான்வர்சேஷன்ல முதல்ல யார் தமிழர்னு பேசாத அப்படின்னு சொன்ன திரு அமீர் தானே.
ஆமா,
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பேச இன சுத்திகரிப்பு வேணான்னு தான் நான் சொல்றேன். நான்
இது என் நிலம், இது என் நாடு, இதில் வாழுகிற உரிமை எவருக்கு இருக்கு? ஆளுகிற உரிமை தமிழர் எங்களுக்கு தான் இருக்கு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
அவர் வந்து ரொம்ப தெளிவா கேட்கிறார், ஆந்திரால போய் நம்ம அரசியல் பண்ண முடியுமா?
அங்க பண்ண முடியாது.
கர்நாடகால பண்ண முடியுமா?
இல்லை இல்லை சார், சார் பண்ண
மகாராஷ்டிரால பண்ண முடியுமா? அவங்கெல்லாம் பண்ணா அவங்களுடைய பற்று, நான் பண்ணா இன சுத்திகரிப்பு.
இல்லைங்க, நீங்க இங்கிருந்து போய் பண்ண முடியாது. ஆந்திராவிலே பிறந்து வளர்ந்த ஒரு தமிழர் பண்ண முடியும் இல்லையா?
இது வரைக்கும் இந்தியால ஒரே ஒரு முதலமைச்சரை காட்டுங்க.
அது
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
சார் அதனால தான் சார் அவர் உங்க மேல கோவப்படுறது.
யாராவது தடுத்தாங்களா?
நீங்க எனக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னு தான் கோவப்படுறது.
இல்லை, ஆமாண்ணே, நான் போடுவேனே.
முதல் கோவம் இருக்கு அங்கதான் வருது. அவரு
எப்போ போடுவேன் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய பார்வையில் போல தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் வரும்பொழுது இவங்களை பூரா ஒன்றிணைச்சு போட சொல்லுங்க.
சார் நீங்க போட்டா தானே சார் ரெண்டாவது பெரிய கட்சி. இது என்ன சார் நீங்க சின்ன பிள்ளை சொல்ற மாதிரி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அது அப்படித்தான்.
நீங்க ஓட்டு போட்டா தான் ஜெயிக்கும்.
அப்படிலாம் இல்லைண்ணே. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுகவுக்கு எப்பனே வாக்களிச்சாங்க? எப்படினே வாக்களிச்சாங்க?
எப்பயுமே வாக்களிச்சுட்டு இருக்கீங்க
இருண்ணே, நான்
சார்.
சொல்லிடுறேன் அண்ணே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண அரசியல் அரிச்சொல்லி தெரிஞ்சவர் சொல்லுவாரு, முஸ்லிம்களுடைய ஓட்டும் கிறிஸ்தவருடைய ஓட்டும் திமுக காங்கிரஸ் ஓட்டு வங்கி.
கட்சி அண்ணே இருங்கண்ணே, இஸ்லாமியர்கள் வந்து என்றைக்காவது நாம் தமிழர் கட்சியை தனக்கு எதிரான கட்சின்னு சொன்னாங்களா? எப்போ சொன்னாங்க?
bjp இந்தியாவில் வென்றுச்சு. தமிழ்நாட்டில் 2 5 5 10 வருஷத்துல வெளில போகுது. நீங்க பூரா bjp ஓட்டு போட்டுருவீங்களா?
எதுக்கு போடணும்?
வெளில போற கட்சி
ஏன் கருத்தியலா எப்பவுமே எனக்கு தூரமா இருக்காங்கல்ல.
என்னங்க? அந்த பக்கம் சொல்லும்போது
நான் வெளில போற கட்சின்னு இல்லை. அப்படி பார்த்தா அதிமுக கூட வெளில போற கட்சி தான்.
அப்ப வாங்க, அப்ப வந்து சீமானோட கருத்துல என்ன முறைன்னு சொல்லுங்க. நீங்க ரெண்டு பக்கம் போடு, இந்த பக்கம் போனா அந்த பக்கம், அந்த பக்கம் போனா இந்த பக்கம் வரக்கூடாது.
சீமானோட இல்லை,
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க?
சரியா தான் இருக்கு.
நான் வந்து அவர் வெல்லட்டும் நான் ஓட்டு போடுறேன்றீங்க.
இல்லை, நீங்க என்ன
அதுக்கப்புறம் கருத்தியெல்லாம் ஒத்து வரட்டும்ன்றீங்க. இதான் ஒண்ணு தானே சொல்லுங்க.
இல்லை, என்னுடைய பதிலை முழுசா வாங்கினா தானே நான் ஒன்னொன்னுக்கும் சொல்ல முடியும். நீ கேள்வி மேலே இன்னொரு கேள்வியை தொடுக்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
ஏய், ஏன்னா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய், அழுகாதடா, அழுகாதடா.
நான் தான் முன்னாடி நிற்பேன், நீங்கள் எல்லாம் பின்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு புரியலை. ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்த மாட்டேன்றார்.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
என்ன அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகுற நீ.
நான் யாரோடையும் சேர மாட்டேன், நான் யாரோடையும் சேர மாட்டேன் அப்படின்னா எப்படி நேசக்கரங்கள் எப்படி கூடுவாங்கன்றீங்க? உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இல்ல, அவர் தெளிவா சொல்றாரு, என் கூட சேர ஒரு முறை வந்துக்கோன்ற.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.